நெய்யின் சுகந்த மனம் மெதுவாக சமையல் அறையிலிருந்து வெளிவந்து வீடு முழுவதும் பரவியது. அன்னபூரணி நெற்றியில் துளிர்த்த வியர்வையை கைத்துண்டால் துடைத்தபடி ஹாலில் வந்து அமர்ந்தாள். என்ன பூரணி, பட்சணமெல்லாம் தடபுடலா இருக்கு, வேலையை முடிச்சிட்டியா? இன்னும் ஏதாவது செய்ய போறியா? எல்லாம் முடிஞ்ச மாதிரி தாங்க, இன்னும் தேன்குழல் மட்டும்தான் செய்ய வேண்டியிருக்கு. அதை முடிச்சிட்டா அவ்வளவுதான். எனக்கு ஒரு காஃபி தர முடியுமா? மகனும் மருமகளும் வர்ற ஜோர்ல என்ன மறந்துட்டியே, கிண்டலாக கூறினார் சுப்பிரமணிய குருக்கள். என்ன கலாட்டா செய்யலனா உங்களுக்கு பொழுதே போகாதே, சிறு முறுவலுடன் கூறியபடியே காஃபி கலக்கச் சென்றாள் அன்னபூரணி. சுப்பிரமணிய குருக்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு வயது. சென்னை வானகரத்தில் உள்ள அம்மன் கோவில் அர்ச்சகர். அன்னபூரணிக்கு வயது நாற்பத்தி ஏழு. அவர்களின் ஒரே மகன்தான் பரத்வாஜ். கம்ப்யூட்டர் இன்ஜினியர். டெக்சாஸில் வேலை பார்க்கிறான். லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறான். சிறு வயதிலேயே மிக சூட்டிகையானவன் பரத்வாஜ். குடும்பம் ஏழ்மை நிலையில் இருப்பது தெரிந்து தான் நன்றாக படித்தால்தான் குடும்பம் முன்னேற முடியும் என்பதை உணர்ந்து எப்போதும் பாடப்புத்தகமும் கையுமாக அலைவான். வகுப்பில் எப்போதும் அவன்தான் முதல் மாணவன். பிளஸ் டூவில் பள்ளி அளவில் முதல் மதிப்பெண்ணும் மாவட்ட அளவில் மூன்றாவது இடத்திலும் வந்தான். இன்ஜினியரிங் கல்லூரியில் சேர்ந்து விட்டாலும் அந்த நான்கு ஆண்டுகள் படிப்பு முடிவதற்குள் சுப்பிரமணிய குருக்கள் மிகவும் திண்டாடித்தான் போய்விட்டார். பேங்க் லோன் கிடைத்திருந்தாலும் கல்லூரி கட்டணம் போக மீதி செலவுகளுக்கான புத்தகம், உணவு, விடுதி கட்டணம் என மற்றவற்றுக்கெல்லாம் பல இடங்களில் கடன் வாங்கியும் இருந்த ஒரே ஓட்டு வீட்டையும் விற்றும் சமாளித்தார். எப்படியோ ஒரு வழியாக நல்ல மதிப்பெண்ணுடன் பரத்வாஜ் இன்ஜினியரிங் முடித்தான். அதற்கு பின் சென்னையில் உள்ள ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் அப்ரண்டிஸாக சேர்ந்தான். இரண்டு வருட பயிற்சிக்கு பின் பணி நிரந்தரம் செய்யப்பட்டு நிறுவனத்தின் டெக்சாஸ் கிளைக்கு பணிமாற்றம் செய்யப்பட்டான். கண்காணாத இடத்திற்கு போய் மகன் சாப்பாட்டிற்கு கஷ்டப்படக்கூடாது. சிறு பிராயத்தில் சாப்பாட்டிற்கு கஷ்டப்பட்டது போதும், இனிமேல் அந்த நிலை வரக்கூடாது என்று நினைத்த அன்னபூரணி திருமணத்தை உடனே முடிக்க வேண்டும் என்று கூறிவிட்டாள். படிக்கும் காலத்தில் பரத்வாஜுக்கு பெரும்பாலும் ரசம் சாதம், தயிர் சாதம் தான். பல நேரங்களில் தொட்டுக்கொள்ள பொரியல் கூட இருக்காது. ஊறுகாயை தொட்டுக்கொண்டு சாப்பிடுவான். குருக்களும் அவர் மனைவியும் தாங்கள் சாப்பிடாமல் கூட இருந்து விடுவர். ஆனால் மகனுக்கு எப்படியாவது எதையாவது மூன்று வேளையும் சாப்பிட கொடுத்து விடுவார்கள். பரத்வாஜும் இதுதான் வேண்டும் அதுதான் வேண்டும் என்று அடம் பிடிக்காமல் கிடைத்ததை சாப்பிட்டு படிப்பு ஒன்றையே ஒரு தவம் மாதிரி மேற்கொண்டிருந்தான். பணி நிரந்தரம் செய்யப்பட்ட உடனே திருமணம் நடந்ததால் அதுவரை அவனுக்கு வந்திருந்த உதவி பணத்தில் வங்கியில் படிப்பு லோனுக்காக பெற்றிருந்த கடனை அடைத்துவிட்டு மீதி சேர்த்து வைத்திருந்த பணத்திலிருந்துதான் திருமண செலவுகளை மேற்கொண்டனர். மருமகள் சிந்துஜாவும் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவள்தான். அவள் அப்பா ஒரு ஹோட்டலில் சமையல்காரர். பிளஸ் டூ முடித்திருந்தாள். மேற்கொண்டு படிக்க வசதி இல்லாததால் ஒரு சிறு நிறுவனத்தில் வேலைக்கு சென்று கொண்டிருந்தாள். அவளுக்கு பின் மூன்று தங்கைகள் படித்துக் கொண்டிருந்தனர். சுப்பிரமணிய குருக்களுக்கும் அன்னபூரணிக்கும் ஒரே எண்ணம்தான், ஒரு ஏழை குடும்பத்து பெண்ணைத்தான் மணமுடிக்க வேண்டும் என்று. வரதட்சணை, நகை, சீர் எதுவும் கேட்காமல் இவர்களே திருமண செலவுகளை செய்து திருமணத்தை முடித்தனர்.
திருமணமான ஒரே வாரத்தில் பரத்வாஜ் சிந்துவுடன் டெக்சாஸ் சென்று விட்டான். போன புதிதில் அவ்வப்போது போன் செய்து பேசிக் கொண்டிருந்த மகனும் மருமகளும் அதன் பின் மாதம் ஒரு முறை, இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை என்று பேசலாயினர். டெக்சாஸ் சென்ற பின் பரத்வாஜ் ஒரு முறை கூட பணம் அனுப்பவில்லை. முதல் மாதம் சம்பளம் வாங்கியவுடன், அப்பா இங்கே இருக்கிற லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்றபடி வீட்டுக்கு பர்னிச்சர் வாங்கணும், இங்கு கார் இல்லாமல் இருக்கவே முடியாது, அதனால ஒரு ரெண்டு மாதம் கழித்து பணம் அனுப்புறேன் என்று கூறினான். அதற்கு சுப்பிரமணிய குருக்கள், நீ அங்கே வேண்டியதை செய்துக்கப்பா, இங்கே எங்களுக்கு என்ன பணமுடை, நாங்க ரெண்டு பேரு தானே, நாங்க சமாளிச்சுக்குவோம் என்று கூறிவிட்டார். அதற்கு பின் பரத்வாஜிடமிருந்து பணம் பற்றி எந்த பேச்சும் வந்தது கிடையாது. சுப்பிரமணிய குருக்களுக்கும் அன்னபூரணிக்கும் மகன் பணம் அனுப்பவில்லையே என்ற கவலையெல்லாம் இல்லை. அவன் நன்றாக இருந்தால் அதுவே போதும். பட்டினி அவர்களுக்கு பழக்கம்தானே. இரண்டு ஆண்டுகளுக்கு பின் மகன் இதோ இப்போதுதான் சென்னை வருவதாக போன் செய்திருந்தான். அதற்குத்தான் அன்னபூரணி தடபுடலாக பட்சணங்கள் எல்லாம் செய்து அமர்க்களப்படுத்திக் கொண்டிருந்தாள். அன்னபூரணியிடம் மகன் போனில் பேசும்போதெல்லாம், அம்மா இங்கே சொர்க்க மாதிரி இருக்குமா, பெரிய வீடு, தோட்டம் எல்லாம் இருக்கு, வீடு பெருக்க, பாத்திரம் தேய்க்க, துணி துவைக்க எல்லாவற்றிற்கும் மிஷின் இருக்கு, நீங்க ரெண்டு பேரும் இங்கேயே வந்து எங்க கூடவே தங்கிடுங்கம்மா, அங்கே என்ன இருக்கு என்று அடிக்கடி கூப்பிடுவான். அப்பா கோவிலை விட்டுட்டு வருவாரான்னு தோணலப்பா, நீ சென்னை வரும்போது அது பற்றி பார்க்கலாம் என்று கூறி வந்தாள் அன்னபூரணி. மகன் சொல்லி சொல்லியே அன்னபூரணிக்கு அந்த ஆசை அடிமனதில் தங்கிவிட்டது. எப்போதும் சுப்பிரமணிய குருக்களிடம் வாய் ஓயாமல் கூறத் தொடங்கிவிட்டாள், ஒரு மாதமாவது அங்கே போய் அக்கடாவென்று இருந்துவிட்டு வர வேண்டும் என்று. இப்போது மகன் வரும் தகவல் கிடைத்ததிலிருந்து அவளுக்கு கை கால் ஓடவில்லை. எப்போது மகன் வந்து தங்களை அவர்களுடன் கூட்டி போவான் என்றே மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. பரத்வாஜ் வரும் அன்று மீனம்பாக்கம் விமான நிலையம் சென்று அவர்களை கூட்டி வர வேண்டும் என்றுதான் அன்னபூரணிக்கு ஆசை. ஆனால் பரத்வாஜ், அம்மா நீங்க சிரமப்பட வேண்டாம், கிளியரன்ஸ் முடிய நேரமாகும், அதனாலே நாங்களே வந்துடுறோம் என்று கூறிவிட்டதால் வீட்டுக்கு உள்ளேயும் வெளியேயும் குட்டி போட்ட பூனை மாதிரி நடந்து கொண்டிருந்தாள். காலையிலிருந்து சாப்பிடாமல் இருவரும் காத்திருக்க ஒரு வாரம் மாலை மூன்று மணிக்கு வந்து சேர்ந்தனர் பரத்வாஜும் சிந்துவும். ரெடியாக வைத்திருந்த ஆரத்தியை சுற்றி வீட்டுக்குள் அழைத்தாள் அன்னபூரணி. இருவரும் ஏற்கனவே சிவந்த நேரமானாலும் இப்போது இன்னும் நன்கு சிவந்து அழகாக இருந்தனர். பெருமை பிடிபடவில்லை அன்னபூரணிக்கு. சுப்பிரமணிய குருக்கள், காலையிலிருந்து அம்மா சாப்பிடாம உங்களுக்காகத்தான் காத்திருக்காள், வாப்பா ஒரு வாய் சாப்பிடலாம். இல்லப்பா, நாங்க சிந்து வீட்டிலேயே சாப்பிட்டுட்டோம். அம்மா உன் கையால ஒரு வா காப்பி குடுமா, அது போதும். அப்போதுதான் அவர்களுக்கு உரைத்தது. அவர்கள் இருவர் கையிலும் லக்கேஜ் எதுவும் இல்லாதது. சிந்து தன் கையில் வைத்திருந்த துணிப்பையை மாமியாரிடம் கொடுத்தாள். அதில் சில சாக்லேட் வகைகளும் ஒரு புடவை, ஜாக்கெட், வேட்டி துண்டும் இருந்தது. அன்னபூரணிக்கு பசியில் மயக்கமே வரும் போலிருந்தது. பார்த்து பார்த்து சமைத்து வைத்திருந்த அத்தனை உணவு வகைகளும் சீண்டுவாரற்று அங்கே கிடந்தது. காபி சாப்பிட்ட சிறிது நேரத்தில், சரிப்பா நாங்க கிளம்புறோம், அங்கே சிந்து வீட்டுல தங்கிக்கிறோம், நான் அடிக்கடி வந்து பாத்துக்கிறேன், ஒரு மாசம் லீவ் இருக்குல்ல, கூறியவாறே கிளம்பி விட்டான் பரத்வாஜ்.
மறக்காமல் மாமியார் செய்து வைத்திருந்த பட்சணங்களை ஒன்று விடாமல் உரிமையுடன் பேக் செய்து கொண்டு கூடவே கிளம்பிவிட்டாள் சிந்து. இவர்கள் இருவரும் அதை ருசி கூட பார்த்திருக்கவில்லை. இருவருக்கும் மிகவும் வருத்தமாக இருந்தாலும் சுப்பிரமணிய குருக்கள் வெளியில் எதையும் காண்பித்துக் கொள்ளவில்லை. அன்னபூரணி அவர்கள் கிளம்பியவுடன் மனம் தாழாமல் புலம்பி தள்ளிவிட்டாள். ஒரே பையன்னு ஆசையா வளர்த்தோம். இப்ப அவன் யாரோ மாதிரி வந்து அரை மணி நேரத்துல ஓடுறான். எனக்கு மனசு சங்கடமா இருக்குங்க. குருக்கள் தான் அவளை பலவாறு தேற்றி சாப்பிட வைத்தார். இரண்டு நாட்கள் கழித்து மறுபடியும் வந்த பரத்வாஜ் அப்பாவிடம் தனியாக பேசினான். அப்பா, சிந்துக்கு அவ அம்மாவை டெக்சாஸ் கூட்டிட்டு போய் ஒரு மாசம் கூட தங்க வச்சுக்க ஆசைப்பா. அவ அம்மாவும் பாவம், சின்ன வயசுல இருந்து குடும்பம் குழந்தைகள்னு உழைச்சு ஓடாயிட்டா. அதனால அவங்கள நாங்க இப்ப கூட்டிட்டு போக போறோம். நீங்க எல்லாத்தையும் சரியா புரிஞ்சுப்பீங்க, அதனாலதான் உங்ககிட்ட சொல்றேன். அம்மாவுக்கு எப்படியாவது சொல்லி புரிய வைக்கிறது உங்க பொறுப்புப்பா. அப்புறம் சிந்துவிற்கு தனி குடித்தனமா இருக்கிறது தான் பிடிச்சிருக்குப்பா. நீங்களும் அம்மாவும் அங்கே சாஸ்வதமா இருக்க முடியாதுப்பா. அவ பிரைவேசியை விரும்புறா. அம்மாவுக்கும் அவளுக்கும் ஒத்து போகாதுப்பா. நீங்க அங்க வந்தா அவ உங்களை உதாசீனப்படுத்திடுவாளோன்னு எனக்கு பயமா இருக்குப்பா. அதனால நீங்க போன் கூட செய்யாதீங்க. நானே அப்பப்ப சமயம் கிடைக்கும் போது உங்களுக்கு போன் செய்யறேன். அத்தோடு டெக்சாஸுக்கு கிளம்பும் அன்றுதான் இருவரும் வந்து ஐந்து நிமிடம் இருந்து விடைபெற்று கிளம்பினர். அன்று இரவு, என்னங்க, நான் உங்களுக்கு வாழ்க்கப்பட்டு வந்ததிலிருந்து எதுக்கும் ஆசைப்பட்டதில்லை. ஆனால் நம்ம பையன் வெளிநாட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ஒரு மாசமாவது அங்கே போய் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அது நிராசையாயிடுச்சு. சரி வாங்க தூங்கலாம். நீங்க நாலு மணிக்கு எழுந்து குளிச்சு கோயிலுக்கு போகணும். இரண்டு மாதங்கள் உருண்டோடிய பின் டெக்சாஸில் ஒரு நாள். என்னங்க, டாக்டர் நான் மாசமா இருக்கிறதை உறுதி செஞ்சுட்டாரு. எனக்கு விதவிதமா சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையா இருக்குங்க. எங்க அம்மா என்னடானா, நான் இப்பத்தான் ஒரு மாசம் உங்க கூட இருந்தேன், மறுபடியும் அப்பாவையும் தங்கைகளையும் விட்டு விட்டு வர முடியாதுன்னுட்டாங்க. எனக்கு சாதாரணமா சமைக்கிற சமையல் தான் தெரியும். இப்ப என்னங்க செய்யறது? நம்ம வேண்டுமானால் ஒரு சமையல்காரியை வேலைக்கு அமர்த்திக்கலாம். இங்கே அப்படியெல்லாம் சமையலுக்கு ஆள் கிடைக்க மாட்டாங்களே. அப்ப என்னதான் செய்யறது? பேசாம உங்க அம்மாவை வரவழைச்சா என்னங்க? பிரசவம் முடிகிற வர இங்கேயே இருந்து எனக்கு வேண்டியதை சமைச்சு போடட்டுமே. அப்பா ஒரு மாசம் வரை வேண்டுமானால் கோவிலை பார்த்துக்க வேறு ஆளை ஏற்பாடு செய்துட்டு வருவார். ஆனால் அதுக்கு மேல முடிக்க விடவில்லை சிந்துஜா. அவர் எதுக்கு இங்கே வரணும்? உங்க அம்மா மட்டும் வந்தா போதும். நீ தானே நமக்கு பிரைவேசி தேவை. அவங்க இங்க வந்தா சரிப்படாதுன்னு சொன்ன. இப்ப கூப்பிட்டா எப்படி வருவாங்க? அதெல்லாம் இங்க வர்றதுக்கு உங்க அம்மாவுக்கு ரொம்ப ஆசை. சாப்பாட்டுக்கே லாட்டரி அடிக்கிறவங்க தானே. இங்க வந்தா மூணு வேளையும் நல்லா சாப்பிடலாமே. நீங்க போன் செய்யுங்க சொல்றேன். சிந்துஜா பேசுவது ஒன்றுமே பிடிக்கவில்லை பரத்வாஜுக்கு. சரி சிந்து, நல்ல செய்தியை டாக்டர் சொல்லியிருக்காரு. டெக்சாஸ்ல புதுசா கட்டப்பட்ட அம்மன் கோவிலுக்கு போன வாரம் கும்பாபிஷேகம் நடந்ததுல, அங்க போய் சாமி கும்பிட்டுட்டு வரலாம், வந்து மீதியை பார்த்துக்கலாம் என்று கூறினான் பரத்வாஜ்.
கோவிலில் இவர்கள் போன போது சற்று கூட்டமாக இருந்தது. அப்போதுதான் அம்மனுக்கு அலங்காரம் முடித்து திரை விளக்கி தீபாராதனை காட்டப்பட்டது. கண்களை மூடி கைகுவித்து இறைவனை வணங்கி கண்களை திறந்தால் தீபாராதனை தட்டுடன் அருகில் வந்த குருக்களை பார்த்து அதிர்ந்தான் பரத்வாஜ். அங்கே நிற்பது யார்? அப்பாவா? கண்களை கசக்கிவிட்டுக் கொண்டு மீண்டும் பார்த்தான். அப்பா! அவனை அறியாமல் வாய்விட்டு கத்தினான். கொஞ்சம் இருப்பா, இதோ வர்றேன். அங்கிருந்த வேறொரு குருக்களிடம் ஏதோ சொல்லிவிட்டு வந்த அப்பா, அதோ அதுதான் நம்ம குவார்டர்ஸ், வாங்க போகலாம். குருக்கள் முன்னே நடக்க பேச்சற்று பின் தொடர்ந்தனர் இருவரும். சென்னையில் அப்பா வேலை பார்த்த கோவில் தர்மகர்த்தாவின் பொண்ணும் மாப்பிள்ளையும் இங்கேதான் இருக்காங்க. அவர்கள் கட்டிய கோவிலுக்கு பூஜை விதிமுறைகள் தெரிஞ்ச தலைமை குருக்கள் வேணும்னு அப்பா கிட்ட கேட்டுக்கிட்டாங்க. தர்மகர்த்தாவும் நீங்க டெக்சாஸுக்கு கிளம்புங்க, நான் இங்க வேற ஆளை போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாரு. அப்பாவும் சென்னையில நமக்கு யார் இருக்கா, தெய்வ கைங்கரியத்தை எங்கிருந்து செய்தா என்னன்னு புறப்பட சொல்லிட்டாரு. இங்கே அப்பாவுக்கு மாத சம்பளம் ஒரு லட்சம் ரூபாய் கடகடவென கூறி முடித்தாள் அன்னபூரணி. அன்னபூரணி கூறியதை கேட்ட பரத்வாஜுக்கு என்ன பேசுவதென்றே தெரியாமல் கண்ணுமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தான். பின்பு சுதாரித்துக் கொண்டு தன் பேச்சை தொடர்ந்தான். அம்மா, இப்ப உங்க மருமகள் தாய்மை அடைஞ்சிருக்கா. அவளுக்கு வாய்க்கு ருசியா சாப்பிடணும்னு தோணுதாம். அவ அம்மா இப்ப வர முடியாத சூழ்நிலை. நீங்க ரெண்டு பேரும் எங்க கூட பிரசவம் வரை இருந்தா நல்லா இருக்கும்மா. அது சாத்தியப்படாதுப்பா. அப்பா பூஜை முடிஞ்சு மீதி நேரத்துல இங்க இருக்கிற வேத பாடசாலையில் வேதம் சொல்லி கொடுக்கிறார். அதுக்கு இங்க இருக்கிறது தான் சௌகரியம். அம்மா, அப்பா வர முடியலன்னா பரவாயில்ல, நீ மட்டுமாவது வாமா. இல்லப்பா, அப்பாவுக்கும் வயசாகிறது. அவரை பார்த்துக்கிறது தான் என் முதல் கடமை. அது மட்டும் இல்லாம தினமும் கோவில் பிரசாதங்களை செய்கிற வேலையும் எனக்கு கொடுத்திருக்காங்க. வேதம் கத்துக்கிறவங்களுக்கும் கடவுளை தரிசிக்க வர்றவங்களுக்கும் மதிய உணவு செய்யும் பொறுப்பு எனக்கு இருக்கு. இதுக்காக எனக்கு ஐம்பதாயிரம் மாத சம்பளம் தர்றாங்க. வேண்டுமானால் நீங்க ரெண்டு பேரும் இங்கே தங்கிக்கங்க, நான் வேண்டியதை சமைச்சு போடுறேன் என்று தடாலடியாக பதிலளித்தாள் அன்னபூரணி. இல்லையம்மா, இங்கே குவார்டர்ஸ் சின்னதா இருக்கு என்று இழுத்தான் பரத்வாஜ். ஓ ஆமாம், உங்களுக்கு தான் இங்கே பிரவேசி இருக்காதுல்ல, அதை நான் மறந்துட்டேனே. சரிப்பா, நான் தினமும் அவ விருப்பப்படுறதை சமைச்சு தர்றேன், நீ வந்து வாங்கிட்டு போ. இல்லையம்மா, என் ஆபீஸ் ஒரு கோடினா வீடு இன்னொரு கோடி இல்லை, நீங்க இருக்கிறது மற்றொரு பக்கம், தினமும் வர முடியாதுமா, அது கஷ்டம். பரத்வாஜ், இவ்வளவு நாள் உனக்காகவே நாங்க ரெண்டு பேரும் வாழ்ந்தோம். பசியும் பட்டினியுமாய் இருந்து உன்னை ஆளாக்கி நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்தோம். ஆனால் கல்யாணமானவுடன் உனக்கு நாங்க தேவையற்று போயிட்டோம் இல்லையா? இப்பொழுது உங்களுக்கு ஒரு ஆள் தேவைப்படுகிறது, அதனால என் ஞாபகம் வந்திருக்கிறது. பரவாயில்லப்பா, நீ உன் சொந்தங்களையே கூட்டி வந்து வைத்துக்கொள். அன்னபூரணியிடம் சிந்து இதை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. இந்த இரண்டு வருடங்களாக நாங்கள் சாப்பிட்டோமா இல்லையா என்று கூட உனக்கு கவலை இல்லை. இப்போது உன் மனைவிக்கு ஆக்கி போட மட்டும் நான் வேண்டும், அப்படித்தானே?
கலங்கி நின்ன எங்களுக்கு தொப்புள் கொடி உறவு போனா என்ன, வேறு புதிய உறவுகளை ஏற்படுத்தி தர்றேன்னு கடவுள் புதிய பந்தங்களை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். இனிமேல் அந்த பந்தங்களை எங்களால் விட முடியாது. ஆனா உனக்கு எப்ப இங்க வரணும்னு தோணினாலும் நீங்க ரெண்டு பேரும் வரலாம். எங்களால முடிஞ்சதை செய்கிறோம். இப்ப மதிய உணவு நேரம் நெருங்கிடுச்சு, நான் போய் பரிமாறணும். உங்களுக்கு எது வசதியோ அது மாதிரி முடிவெடுங்க. சாப்பாடு எல்லாம் இருக்கு, எடுத்து போட்டு சாப்பிடுங்க. நான் அரை மணி நேரம் கழித்து திரும்பி வருவேன் என்று கூறி அறக்க பறக்க கிளம்பினாள் அன்னபூரணி. பெற்றவர்களின் அன்பை உணர முடியாமல் மனைவியின் சுயநல போக்கிற்கு அடிமையாகி அவர்களை உதாசீனப்படுத்தி இப்போது அதே அன்பிற்கு ஏங்கிய பரத்வாஜ் சாய்வு நாற்காலியில் அமர்ந்திருந்த அப்பாவின் முகத்தை ஏறெடுத்தும் பார்க்க கூசி அங்கிருந்து தன் மனைவியுடன் தளர்ந்த நடையுடன் வெளியேறினான்.